நாற்பத்தி ஒரு பேர் செத்து பத்து பன்னெண்டு நாள் ஆகுது. செத்த உடனே ஓடிட்டார் சல்லுன்னு, மனசு வலி தாங்கலை, முதுவை காட்டு திபிர் திபிர் திபிர்னு ஓடிட்டாரு. ஓடி ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷான வீடியோ, குளிச்சுட்டு ஃபேஷியெல்லாம் பண்ணிட்டு ஒரு வீடியோ. இப்போ பத்து பன்னெண்டு நாள் கழிச்சு கோரிக்கை கோரிக்கை வச்சிருக்கிறேன். நாள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ண நல்ல நாள் பார்த்துன்னு. ஏன்னா இறந்தவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு நல்ல நாள். அந்த நாள் வந்து நல்லா இருக்கணும், நேரம் நல்லா இருக்கணும். அந்த நேரத்தில் ஒரு போகிற வழியிலும் போலீஸ் இருக்கணும். அதுவும் ஸ்பீட் பிரேக்கர்லாம் இருக்கக்கூடாதான், ஸ்பீட் பிரேக்கர் இருக்கக்கூடாதான், ஃபுல் க்ரீன் சிக்னலாம். சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வரணுமா? பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் கூட எனக்கு ஒன்றும் புரியலையே, எதுக்கு சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வரணும்? என்ன பிரச்சனை? அப்படி என்ன பிரச்சனை? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இதுவா அதுவா அப்படின்னு கேட்காதீங்க. விஜய் பொதுவாகவே பயந்த சுபாவம். படம் வரவில்லை என்றாலே அக்குள் கைகள். இப்போ வந்து ரொம்ப பயத்தில் இருக்கிறாராம் விஜய். வந்து சாதாரணமாக ஒரு கூட்டத்துக்கு போனாலே எவனா கையை பிடிச்சி இழுத்துருவான், மூஞ்சில் ஏதாவது இதை ஊற்றிடுவான், ஏதாவது பண்ணிடுவான்னு பொதுவாக பயப்படுவாராம். வெளில சொல்கிறாங்க, நான் நம்பலை. அவர் ஒரு வீரன்டா, எப்பேற்பட்ட வீரன். நாற்பது பேர் செத்தவொடனே சட்டுன்னு வீட்டுக்கு போனார்ல, அந்த அளவுக்கு ஒரு வீரன். இருந்தாலும் நம்ம நாற்பத்தோரு பேரை கொன்று.